அம்மா மீனாட்சி, இந்த கடை ஆரம்பிச்சதுல இருந்து இந்த காலேஜ் பசங்க பூரா சேர்ந்து கடை வாங்கி கடை வாங்கி என்ன கடனாளி ஆகிட்டாங்க. இனிமேல் என்னால கடை நடத்த முடியாதுமா. ஏதோ உன்னை நம்பி இந்த பேங்க்ல லோனுக்கு எழுதி போட்டிருக்கேன். அது இந்த வாரத்துக்குள்ள ஓகே ஆகணும். இல்லைன்னா அடுத்த வாரம் உனக்கு சூடம் பொறுத்த கூட காசு இல்ல, சுதாரிச்சுக்க.
Good morning Yuvaraj.
ஏன் யோகத்தை பத்தி எனக்கு தெரியும், உனக்கு என்ன சொல்றா? முதல்ல
ஒரு வணக்கம் வேஸ்டா போச்சு. ஒரு மினி சிசர் பாக்கெட் ஒன்று கொடு.
பழைய பாக்கி 5 ரூபா தரணும்.
தருவோம் இல்ல, முதல்ல இதை குடியா.
சமாளிக்கிறேன் பாரு.
4 ரூபா பழசு ஒண்ணு 5, ரெண்டும் சேர்த்து 9 ரூபா.
பழச மட்டும் சொல்லு.
பழசு 5 ரூபா.
எவ்வளோ இருக்கு?
4 ரூபா.
பேலன்ஸ் எவ்வளோ?
1 ரூபா.
சிகரெட் பாக்கெட் எவ்வளோ?
4 ரூபா.
4 1 காலைல வாங்கிக்க.
5. முதல்ல சொல்லு, முதல்ல சொல்லு.
முதல்ல சொல்லுவா கொடு. பழசு எவ்வளவு?
5 ரூபா.
இப்போ நான் எவ்வளோ கொடுத்துருக்கேன்?
4 ரூபா.
பேலன்ஸ் எவ்வளவு?
1 ரூபா.
சிகரெட் பாக்கெட் எவ்வளவு?
4 ரூபா.
4 1 காதில் வாங்கிக்க.
5. பைத்தியம் முடிக்கிற மாதிரி இருக்குடா. முதல்ல சொல்றான்.
மேக்ஸில் வீக்கா நீ?
மேக்ஸ்னா என்ன வீக்னா என்ன?
அதுவே தெரியாதா? மேக்ஸ்னா கணக்கு, வீக்னா நீ.
டேய் சொல்றா.
இப்ப பழசு நான் எவ்வளோ தரேன்?
5 ரூபா.
இப்போ நான் எவ்வளோ கொடுத்துருக்கேன்?
4 ரூபா.
பேலன்ஸ் எவ்வளோ?
1 ரூபா.
சிகரெட் பாக்கெட் எவ்வளோ?
4 ரூபா.
4 1 காதில் வாங்கிக்க.
5.
ஏ போயா.
6 மாசமா இதே கணக்க சொல்றான். ஆனா அந்த 5 ரூபா அப்படியே நிக்கிறே. சரி, இந்த நாளாச்சு வந்துச்சே. எங்க இந்த நாளையும் காணா? அட சண்டாள பழுதா, இந்த நாளையும் ஆட்டி போட்டு போயிட்டா. சுத்த காவாலி போய் காலேஜ் ஆவல இருக்கும் போட்டு இருக்கு.
ஏ யோகா, 4 5 ஸ்டார் கூட.
என்னன்னா
நாளாமா?
ஆமா. ஏ சுரேஷ், எங்கடா இருக்க? நேத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்ல.
இந்தாமா. அட பயமில்லைங்களா?
எக்ஸ்கியூஸ் மீ, நாட்டுப்பழமா?
பார்த்தா எப்படி தெரியுது?
Sorry brother,
பழமே பார்த்ததுல இருக்கு. ஹலோ ஹலோ ஹலோ, வேணுங்கிற பழத்தை நறுக்குன்னு பிக்கணும். இப்படி வர்றேன் பூரா நசுக்கி நசுக்கி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது பிக்கும் போது வடியுது, விற்கும் போது வடியுது. கடைசியில் பஞ்சாமரத்துக்கு அடிமாட்டு வேலை கேட்கறாங்க.
I am very sorry brother. Railway time டேபிளா?
ஆமா.
கொஞ்சம் ட்ரெயின் டைமிங் பார்த்து சொல்ல முடியுமா?
ஏன் உனக்கு படிக்க தெரியாதா?
எனக்கு தமிழ் பேச தான் தெரியும், படிக்க தெரியாது.
ஆஹா, சரி. இப்ப என்ன படிக்கணும்?
ட்ராண்ட்ரம் எத்தனை மணிக்கு?
சாயங்காலம் 7:30 மணிக்கு.
நெல்லை எக்ஸ்பிரஸ் பார்க்காமலே இவ்வளோ மனப்பாடமாக சொல்கிறீங்க.
நைட்டு 9 மணிக்கு. உன்ன மாதிரி லட்சம் பேருக்கு சொல்லிட்டு இருக்கலாம், அதையும் பார்க்கணும்.
கோயம்புத்தூருக்கு
ப்ளூ மவுண்டன் 8:30, சேரன் 9.
8:30 ப்ளூ மவுண்டன், சேரன் 9 மணிக்கு. அப்போ 9 மணி சேரன் தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ வைகை
வைகை மத்தியானம் 12:30 மணிக்கு.
அப்போது 8ல் 4 போச்சுன்னா பாக்கி 4.
என்ன பேச்சு ஆள் ஒரு சைஸாவே இருக்கானே.
அப்போ அதான் கரெக்டாக இருக்கும். ஓகே,
என்ன 8ல 4 ஓவரு 4 பாக்கி?
அது வேறு விஷயம் பிரதர். ட்ரெயின் டைமிங் சொன்னதுக்கு ரொம்ப thanks.
Hello hello, பழம் தின்னதுக்கு காசு
சாரி பிரதர், நான் பணம் எடுத்துகிட்டு வரல, நாளைக்கு வந்து தந்துடுறேண்ணே.
தெரிஞ்சவனுக்கே நான் கடன் கொடுக்கறது இல்ல, தெரியாத உன்னை நான் எப்படி நம்புறது?
ஒரே ஒரு பழம் தானே பிரதர் சாப்பிட்டேன்.
ஒரு பழமா இருந்தாலும் அது ஏன் பழம் இல்ல?
ஆமாம் இல்லை?
நார்த்தில் 4 ட்ரெயினுக்கு வச்சுட்டோம், சவுத்தில் 4க்கு 1 விற்க முடியாமல் போயிடும் போல இருக்கு. அந்த ஒன்று இவனுக்கு வச்சிட வேண்டியதுதான். இந்தா வச்சுக்கோ.
என்ன உருண்டையா இருக்கு? சீத்தாப்பழமா?
வெடிகுன்றா என் வேம்பு.
வெடிகுண்டா? ஆமா, நீ யாரா?
தீவிரவாதி.
தீவிரவாதியா? ஐயோ! அப்பாடா, என் நாட்டுக்கு நான் செய்ய வேண்டிய கடமை செஞ்சுட்டப்பா. தீவிரவாதி செத்துட்டான், தீவிரவாதி செத்துட்டான். வந்தே.
யோகராஜ், ஒரு 4 நாளுக்கு முறுக்கு குடியா.
என்னம்மா முறுக்கு திங்கிற?
என்ன பண்றது, உன் கடை முறுக்க தின்னு பழகி தொலைச்சிட்டேன்.
ஐயோ ஐயோ, இந்தா.
ஆனா நீ மிகப்பெரிய ஆளியா.
எப்படி?
ஒரு சாதாரண பெட்டி கடையை வச்சுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய தீவிரவாதி கொண்டாந்த குண்டே பிடுங்கி அதை அவன் மேல எரிஞ்சு கொண்டா பத்தியா? இது எப்படிப்பட்ட விஷயம்? டெல்லி பூரா ஓம் பேச்சு தாயா. ஏன் சார்ஜ் புஷா உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காரா?
இங்க வாடா.
புதுசு கூப்பிடு பாரு.
என்னையா சொல்ற?
ஆமையா, எங்க பார்த்தாலும் எந்த பத்திரிக்கை பார்த்தாலும் ஓம் பேர் தானே.
பின்ன யோ, அதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணும்யா.
மிகப்பெரிய யோகாரனா இல்லையா? ஆமா ஆமா, திறமை வேணும், ஆனா அதை காப்பாத்துறதுக்கு உசுறு வேணும்ல.
தைரியமா செஞ்சல்ல. யார் உசுரு?
ஓ உசுருதான்.
ஏன் உசுரு கண்டா?
என்ன நீ கொன்னது சாதாரண ஆள் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? மிகப்பெரிய தீவிரவாதியா. எந்த நேரமும் உசுறு கிங்காமிங்க.
கிங்கா மிங்காமா?
ஆமா
டேய், மூஞ்சி முகரையும் பாரு. ஒரு மனுஷன் ஏதாச்சும் சாதனை பண்ணானா அவனை தட்டி கொடுத்து பாராட்ட பழகுங்களா. உடனே 4 பேர் பயமுறுத்திய கொல்ல பாக்குறீங்க. போ போயா.
போறேன். ஏதோ முருகு கொடுத்தாயின்னு முக்கியமான யோசனையை சொல்ல வந்தா என்னை கிறுக்கு போய் நினைச்சு போ சொல்றாயில. ஓ இஷ்டப்பா, ஓ இஷ்டம், நீ கிங்காமிங்க தான்.
ஓவரா பயமுறுத்திட்டு போறானே. எது கொஞ்சம் எச்சரிக்கையா இருப்போம். யாராவே அவன மாதிரியே வர்றா? ஒருவேளை இந்த ஆள் சொன்ன பழிக்குமோ?
இதான் இந்த கடைக்கு ஓனரா?
ஆமாங்க.
எத்தனை வருஷமா கடை நடத்துற?
நான் ஒரு 7-8 வருஷமா வச்சிருக்கேங்க.
இங்க நிறைய பேர் வந்து போவாங்களோ?
வர்றாங்க. இந்த காலேஜ் தான் இங்க வந்து போகுது.
எது இதுதான் காலேஜா?
ஆமா, இதுதான் காலேஜுங்க.
எத்தனை பேர் படிக்கிறாங்க?
அது ஒரு 1000 பேர் படிக்கிறாங்க.
1000 பேரா? ஓகே, சரி. திருவாண்டர் மயில் எத்தனை மணி கிளம்புது?
அதே திருவண்ணாமலையில். என்ன கேட்டுக்க?
ஏம்பா, திருவாண்டர் மயில் எத்தனை மணி கிளம்புதுன்னு கேட்டேன்.
சாயங்காலம் 7:30 மணி கிளம்புது.
அப்படியா? இந்த நெல்லை எக்ஸ்பிரஸ்?
நெல்லை நெல்லை 9 மணிக்கு புறப்படுது.
ஓஹோ, அப்ப கோயம்புத்தூருக்கு எத்தனை மணிக்கு வண்டி?
கோவையா? புளு மவுண்டன் வந்து 8:30, சேரன் 9.
9. சேரன் 9 மணிக்கு நம்ம சரிப்பட்டு வராது.
சரி, இந்த வைகை எக்ஸ்பிரஸ் எத்தனை மணிக்கு கிளம்புது?
வைகையா?
உன்னதான்பா கேக்குறேன், வைகை எப்ப புறப்படுது?
வைகை இந்த புறப்பட்டுருச்சுடா.
எந்திரிங்க சார். யோ, இவர் யார் தெரியுமா?
யாரும் தெரிஞ்சா அடிச்சுக்கிட்டு இருக்கா தீவிரவாதி.
யோ, தீவிரவாதி இல்லையா, பேங்க் ஆபீசர். போங்க போங்க.
சார் என்ன சார் சொல்றீங்க? பேங்க் ஆபீசரா?
நீ இந்த கடைக்கு லோன் கட்ட அப்ளை பண்ணிருந்தல?
ஆமா.
அது சம்பந்தமா இந்த கடை எத்தனை வருஷமா வச்சிருக்க, எப்படி பிசினஸ் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன கார்ல உட்கார வச்சுட்டு அவர் முன்னாடி நடந்து வந்தாரு.
அப்ப ஒவ்வொரு ஊருக்கு ரயில் எத்தனை மணிக்கு போகணும் ஏன் கேட்டாரு?
உன் கடை மட்டும் இல்லையா, தமிழ்நாடு பூரா ஒவ்வொரு ஊரா போய் என்கொயரி பண்ணிட்டு வரணும், அதான் அவர் வேலை. அதுக்குள்ள இந்த நல்ல மனுஷனை போட்டு இப்படி அடிச்சுட்டேயா?
தெரியாம பண்ண சார். சார் என்ன மன்னிச்சுங்க சார்.
உனக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லடா, இந்தியால எந்த மூலைக்கு போனாலும் பேங்க் லோன் கிடைக்காதுடா. உன் பேரை சொல்லிட்டு வர எந்த ஆளுக்கும் பேங்க் லோன் கிடைக்காதுடா. உன்னை பாக்கிறேன்டா.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
கோபப்படாம போங்க சார், போய் வெந்நீர்ல குளிங்க. ஐயோ, லோன் கொடுக்க வந்தவனையாடா கொலையா கொண்டீங்க. ஐயோ, நான் தான் கொல்ல சொன்னா தீர அந்த போச்சே போச்சா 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 போச்சா. ஐயோ ஐயோ, போச்சே போச்சே, எல்லாம் போச்சே. அவன மாதிரியே வந்து அவன மாதிரியே கேள்வி மேல கேள்வி கேட்டனாலதான் சந்தேகப்பட்டு அடிச்சேன். இப்ப என் பொழப்புக்கு நானே ஆப்பு வச்சுட்டேன். ஆண்டவா, போச்சே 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 போச்சே. இந்த எலுமிச்சம்பழம் வாங்கின காசு காசு வியாபாரம் ஓடட்டும். ஒரு கூட பணம் வாங்கியிருக்கேன், இன்னும் காசு கொடுக்க முடியல.
அண்ணனே, ஒரு பிளேட் கொடு.
என்ன பிளேடு?
ஏதோ ஒரு கருமத்தை சீக்கிரம் கொடு.
கருமமா? சரி, விற்காத கருமத்தை கொடுக்க வேண்டியதான். என்ன பிடி பிடி. ஏடா என்னடா லாட்டரி டிக்கெட் இங்க வச்சு சொல்ற? இது ஏற்கனவே தடை பண்ணிருக்காங்கடா.
இன்னைக்கு ஓபன் பண்ணிட்டாங்களா?
ஓபன் பண்ணிட்டாங்களா?
பேப்பரை பாக்கலையா?
பாக்கலையாப்பா.
நீங்க சொல்றியா? அரிசினா உனக்கும் பாத்து தரேன்.
சொன்னப்பா சொன்னப்பா, பாதி உடச்சு கொடு. அப்பா, ஏற்கனவே தரேன் லோனு இல்லைன்ட்டாங்கப்பா. ரொம்ப thanks ஐயா. சரி, விழுமாப்பா அது?
கண்டிப்பா.
அது எப்படி நேரம் ஏன் கடைக்கு வந்த?
டிக்கெட் ஓபன் பண்ண இன்னைக்கு மொத ஆளா நீ தான் கடை திறந்திருக்க. அதனாலதான் நான் இங்க வந்தேன். நீ ஒரு லக்கி மேன்.
கடவுளா பார்த்தாண்டா உன்னை இங்க அனுப்பி வச்சிருக்கா. அப்பா சந்தோஷமா இருக்கலாம் எனக்கு. ஏண்டா தம்பி, இத சுரண்டி எங்க கொண்டு காட்டுறது? ஏப்பா டேய், ஏய் எங்க போனா? ஆளை காணா, எங்கேயோ போனா. நல்ல வேலை சீட்டை பூரா வச்சுட்டு போனானே. விழுந்தா கடை என்ன காம்ப்ளெக்ஸே கட்டலாம்.
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஏன் சார் சட்டை பிடிக்கிறீங்க? லாட்டரி டிக்கெட் சொல்லிட்டு இருக்கீங்க.
அரசாங்கம் தடை பண்ண லாட்டரி சீட்டை நீ திருட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கியா?
சார் நீங்க ஓபன் பண்ணாங்க, பேப்பர் பார்க்கலையா?
ஓபன் அரசாங்கம் தடை பண்ணும், உங்க இஷ்டத்துக்கு ஓபன் பண்ணுவீங்களா?
ஆமா
நடா ஸ்டேஷனுக்கு நடா, வெளியே வாடா, வாடா, நடா நடா, டேய் போடா, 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 டேய் வண்டி ஏறா, வண்டி ஏறு, ஏறா ஏறா.
சார் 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 நான் சொல்றேன் சார் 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 நான் வாங்கிட்டு வரல சார், ஒரு தடவை கொடுத்தா சார். சார் தலைமுறை தெரியாது சார், கொஞ்சம் இருங்க சார். சார் சார் இருங்க இருங்க சார், சார் சொன்னா கேளுங்க, கொஞ்சம் பேசுங்க sir.
Sir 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 sir, எதுக்கு என் தம்பியை கூட்டு போறீங்க?
இவன் என்ன பண்ணான் தெரியுமா?
என்ன பண்ணா?
காலேஜுக்கு முன்னாடி திருட்டுத்தனமா சொண்ட லாட்டரி வச்சு சொல்லிட்டு இருக்கான்.
என்னப்பா யோகராசு,
ஐயோ நான் அப்படி செய்வேன் அண்ணே. ஒரு எடுவட்ட பையன் என்னை ஏமாத்தி சிக்க வச்சுட்டு போயிட்டான் அண்ணே. என்னை நம்புனே.
எப்ப பார்த்தாலும் உன் கடையில ஒரே பிரச்சனையா இருக்க. பேசாம கடையை பத்தடி தள்ளி போட்டுரு, அப்புறம் எல்லாம் சரியா வந்துடும்.
சரிண்ணே, இப்ப போலீஸ் பிடிச்சு போதும், எப்படி தள்ளி போடுறது?
அண்ணன் நான் இருக்கேன்ல, கடையை பத்தடி தள்ளி போட்டு நானே வந்து உன்னைய ஜாமீன்ல கூட்டு வந்துருவேன்ல. பயப்படாப்பா, பயப்படாப்பா, போயா, அண்ணன் நான் பாத்துக்கிறேன். கடையை என்ன பண்றேன்னு பாரு.
மறந்துடாம நீயே கடையை தள்ளி போட்டு வந்து என்னை கூட்டி வந்துரு.
நீ போயிட்டு வா, இங்க பாரு போடா.
என்னை கொண்டு வா, வந்துடுறேன், மறந்துடாம வந்து.